அனைவருக்கும் வணக்கம். Group 2 Group 4 2025 TNPSC வெளியிட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் Unit 7 தமிழ் சான்றோர்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அந்த தமிழ் சான்றோர்களில் மொத்தம் 15 கேள்விகள் கேட்க போகிறாங்க. தமிழ் சான்றோர்களில் மொத்தம் Unit 7லேருந்து 15 கேள்விகள் வரப்போகுது. அதில் ரொம்ப முக்கியமான தலைப்பு யார் அப்படின்னா வேலு நாச்சியார். தென்னிந்தியாவில் ஆயுதம் ஏந்தி ஆங்கிலேயருக்கு எதிராக போர் செய்து மீண்டும் தன் பகுதியை கைப்பற்றிய பெண் ஆட்சியாளர் யார் அப்படின்னா வேலு நாச்சியார். ரொம்ப ஒரு முக்கியமான நபர். ஜான்சி ராணிக்கு முன்பே இந்தியாவில் ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி. ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு. கண்டிப்பாக இதிலேருந்து 2 கேள்விகள் எதிர்பார்க்கலாம். Unit 7ல் வேலுநாச்சியார் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலுநாச்சியார் அவர்களை பற்றி நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். வேலுநாச்சியார் அவர்கள் செல்லமுத்து சேதுபதி, ராமநாதபுரத்து மன்னரோட ஒரே ஒரு மகள். பின்னால் அவங்க குதிரையேற்றம், வாள் பயிற்சி, பன்மொழி அறிவு எல்லாமே கற்றுக்கிறாங்க. சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை மணம் புரிகிறாங்க. கல்யாணம் ஆன பின்னாடி ஒரு சில வருடங்களுக்கு பின்னாடி வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்னு ஒரே ஒரு மகள் அவங்களுக்கு பிறக்குது. அடுத்து காளையார் கோயில் போரில் முத்து வடுகநாதரை ஆங்கிலேயர்கள் நய வஞ்சகமாக கொன்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க தஞ்சையை ஆண்ட கோபால நாயக்கர் அவர்களிடம் 8 ஆண்டுகள் அடைக்கலமாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா சிவகங்கையை மறுபடியும் மீட்கிறதுக்காக ஒரு பெரும்படையை திரட்டுறதுக்காக தான் அந்த 8 ஆண்டு காலத்தையும் எடுத்துக்கிறாங்க. அவங்களோட படைத்தளபதி பேர் பார்த்திங்கன்னா பெரிய மருது, சின்ன மருது. அவரோட அமைச்சர் பெயர் தாண்டவராயர். இவங்க மைசூரை ஆண்ட ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதி அதில் 5000 குதிரைப்படை வீரர்கள் வேணும் அப்படின்னு இவங்களும் தாண்டவராயரும் நேரில் போய் சொல்கிறாங்க. அவர் 5000 குதிரைப்படை வீரர்களை பின்னால் அனுப்புகிறாரு. அந்த 5000 குதிரைப்படை வீரர்களும் இவங்களோட வெற்றிக்கு முக்கியமான காரணம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் அவர்கள் அந்த 8 ஆண்டுகளுக்கு பின்னாடி விஜயதசமிக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா சிவகங்கை மீட்க அந்த போரை ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கணவர் எந்த பகுதியில் இறந்தாரோ, எந்த போரில் இறந்தாரோ காளையார் கோயில், அதை மறுபடியும் கைப்பற்றுறாங்க.
உடனே சிவகங்கையின் மீது தாக்குதல் நடத்தணும்னு எல்லாரும் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ தான் வேலுநாச்சியார் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவகங்கை கோட்டை கதவுகள் வந்து தற்போது திறக்கப்படாது, விஜயதசமி அன்னைக்கு தான் திறக்கப்படும். நம்ம அப்போ கோட்டைக்குள்ளே போகிறது தான் சரியாக இருக்கும். நம் பெண் படை வீரர்கள் வந்து என்ன செய்யலாம், அந்த கோட்டைக்குள்ளே பூக்கள் காய்கறிகள் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு உள்ளிருந்து போர் நடத்தலாம் அப்படின்னு ஒரு யோசனையை கொடுக்குறாங்க. அங்கே பெண் படைவுக்கு தலைவராக போகிறவங்க தான் குயிலி. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த இன்சிடென்ட் நடந்துகிட்ருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு நாளுக்கு முன்னாடி என்ன ஆகுது அப்படின்னா, வேலுநாச்சியார் அவர்களை தேடி ஆங்கிலேய படைகள் வந்து சிவகங்கையை சுற்றி தேடிட்டு இருக்காங்க. அப்போ ஆடு மேய்க்கும் பெண் ஒருத்தவங்க உடையாள், அவங்ககிட்ட போய் ஆங்கிலேயர்கள் வேலுநாச்சியாரை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க இல்லை தெரியும் ஆனால் சொல்ல முடியாதுன்ற மாதிரி சொல்லி வேலுநாச்சியாருக்கு ரொம்ப விசுவாசமாக நடந்துகிட்ருக்காங்க. உடனே என்ன செஞ்சுறாங்கன்னா, அவங்கள ஆங்கிலேயர்கள் கொலை செய்கிறாங்க. இந்த தகவலை வந்து தாண்டவராயர், அமைச்சர் தாண்டவராயன் வந்து வேலுநாச்சியாரிடம் முறையிடுறாரு. உடனே வேலுநாச்சியார் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடையாளுக்கு நடுகல் வழிபாடு செய்யணும், உடனே நடுகலை வைங்க அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அந்த விஜயதசமி போருக்கு போகிறதுக்கு அன்னைக்கு தான் தன் கையில் இருந்த தாலியை உடையாளான நடுகல்லுக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் அந்த போரை நடத்த போகிறாங்க. இதுதான் ஸ்கூல் புக்கில் இருக்குது, 6th third டேர்மில் இருக்குது வேலுநாச்சியார்ன்ற ஒரு பாடத்தில். இப்போ கேள்விக்குள்ளே போயிடலாம். விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண்களில் ஒருவர் யார்? ஆன்சர் வேலு நாச்சியார். விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண்களுள் ஒருவர் யார்? வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் பிறந்த வருடம் 1730, 1730, 1730. கேள்வி நம்பர் 2, வேலு நாச்சியார் யாரின் மகள்? வேலு நாச்சியார் ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து சேதுபதியின் மகள். வேலு நாச்சியார் அவர்கள் செல்லமுத்து சேதுபதியின் மகள். எந்த நாட்டு மன்னர் அவர்? ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த மன்னர். கேள்வி நம்பர் 3, வேலு நாச்சியார் அவர்களுக்கு தெரிந்த மொழிகள் யாவை? தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. வேலுநாச்சியாருக்கு தெரிந்த மொழிகள் யாவை அப்படின்னா தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. இந்த உருது மொழியில தான் ஹைதர் அலிட்ட பேசி 5000 குதிரைப்படை வீரரை வாங்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண்களில் ஒருவர் வேலுநாச்சியார். பிறந்த வருடம் 1730. வேலுநாச்சியார் அவர்கள் யாரின் மகள்? ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து சேதுபதியின் மகள். வேலுநாச்சியாருக்கு தெரிந்த மொழிகள் யாவை? தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது.
வேலுநாச்சியார் அவர்கள் எந்தெந்த கலைகளை முறையாக கற்றுக்கொண்டார்? சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி. வேலுநாச்சியார் அவர்கள் எந்தெந்த கலைகளை முறையாக கற்றுக்கொண்டார் அப்படின்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி. வேலுநாச்சியார் அவர்கள் யாரை மணந்தார்? சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை. வேலுநாச்சியார் அவர்கள் யாரை மணந்தார் அப்படின்னா சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை. முத்துவடுகநாதர் எங்கு நடைபெற்ற போரில் ஆங்கிலேயரால் நய வஞ்சகமாக கொலை செய்யப்பட்டார்? ஆன்சர் காளையார் கோயில். முத்துவடுகநாதர் எங்கு நடைபெற்ற போரில் ஆங்கிலேயரால் நய வஞ்சகமாக கொலை செய்யப்பட்டார் அல்லது கொல்லப்பட்டார்? காளையார் கோயில் போரில். இது நடைபெற்றது 1772, 1772. வேலுநாச்சியார் அவர்கள் எங்கு தங்கி ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு படையை திரட்டினார்? அதான் இங்கே கேள்வி. வேலுநாச்சியார் அவர்கள் எங்கு தங்கி படையை திரட்டினார்? திண்டுக்கலை சேர்ந்த கோபால நாயக்கரோட அடைக்கலமாக இருந்து 8 ஆண்டுகள் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு படையை திரட்டுறாங்க. அதான் இங்கே கேள்வி. வேலுநாச்சியார் அவர்களின் அமைச்சரின் பெயர் என்ன? தாண்டவராயர். வேலுநாச்சியார் அவர்களின் அமைச்சரின் பெயர் என்ன? தாண்டவராயர். சிவகங்கை இழந்த ஆண்டு எது? இவங்க சிவகங்கையை இழந்த வருஷம் என்ன அப்படின்னா 1772, 1772. அதோட 8 வருஷத்தை கூட்டிக்கோங்க. அப்போ 8 வருஷத்தை கூட்டினா 1780. இந்த 1780லாம் சிவகங்கை மீட்கப்படுது. சிவகங்கை மீட்கப்படுது. நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என்றவர் யார்? நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என்றவர் யார்? ஆன்சர் தாண்டவராயர். அதை நான் சொன்னேனே, அதாவது திண்டுக்கல்ல இருக்கும்போது அங்கே இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வேலுநாச்சியார் அவர்கள், சின்ன மருது, பெரிய மருது, அமைச்சர் தாண்டவராயர், கோபால நாயக்கரை சேர்ந்த ஒரு சில குறுநில மன்னர்கள்லாம் உட்காந்து ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு படையை திரட்டணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தாண்டவராயர் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு. நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கி விட்டது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. அதுக்கு வேலுநாச்சியார் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் அடுத்த கேள்வி. அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அது ரெண்டுமே நான் கேள்வியை வச்சுருக்கேன், ஞாபகம் வச்சுக்கணும். அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வேலுநாச்சியார். இந்த ரெண்டு கேள்வியுமே ரொம்ப முக்கியம். ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் என்று கூறியவர் யார்? ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் என்று கூறியவர் தாண்டவராயர். ஏன் அப்படின்னா இவங்க தான் அந்த லெட்டரை கொண்டுட்டு போகிறாங்க. அதாவது வேலுநாச்சியார் அவர்களும் தாண்டவராயர் அவர்களும் மைசூர் போய் இந்த மாதிரி உதவி வேணும், 5000 குதிரைப்படை வீரர்கள் வேணும்னு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது வேலுநாச்சியார் அவர்கள் உருது மொழியில் பேசி கொடுக்குறாங்க. அப்போ ஹைதர் அலிக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதை தான் இங்கே அவர் பதிவு பண்ணுறாரு தாண்டவராயர். அடுத்த கேள்வி, அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு மிகப்பெரிய பயனை தந்திருக்கிறது என்றவர் யார்? அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு மிகப்பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்றவர் யார்? ஆன்சர் சின்ன மருது. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அரசியாரோட பன்மொழி அறிவு அப்படின்னா எதை குறிக்குதுன்னா, நான் பாட ஆரம்பத்திலே சொன்னேன் அவங்களுக்கு 4 லாங்குவேஜஸ் தெரியும் அப்படின்னு. தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. அப்போ ஹைதர் அலியை சந்திக்கும் போது உருது மொழியில் பேசுனதுனால தான் 5000 குதிரைப்படை வீரர்கள் கிடச்சிருக்கு. அதன் மூலமாக சிவகங்கை மீட்கப்படுது. அதை தான் இங்கே சின்ன மருது பதிவு செஞ்சுருக்காங்க. ரொம்ப முக்கியம். இவருக்கு இன்னொரு பேருக்கு சிவகங்கை சிங்கம். 8th social science புத்தகத்தில் மக்கள் புரட்சின்னு ஒரு பாடம் இருக்குது, அதில் கொடுத்துருப்பாங்க. சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா சின்ன மருது. மைசூரிலிருந்து 5000 குதிரைப்படை வீரர்களை அனுப்பியவர் யார்? ஆன்சர் ஹைதர் அலி. மைசூரிலிருந்து 5000 குதிரைப்படை வீரர்களை அனுப்பியவர் ஹைதர் அலி. நமது வீரர்களுடன் ஹைதர் அலி 5000 குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கை மீட்க புறப்படலாம் அல்லவா என்று கூறியவர் யார்? நமது வீரர்களுடன் ஹைதர் அலியின் 5000 குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கை மீட்க புறப்படலாம் அல்லவா என்று கூறியவர் யார்? ஆன்சர் பெரிய மருது. ஆன்சரை பாருங்கள், ஸ்டேட்மெண்ட் பெரிய மருது, ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கிளம்ப போகிறோம், அந்த படையை கூட்டிகிட்டு கிளம்ப போகிறோம். ஒவ்வொரு படைக்கு யார் யார் தலைவர் தான். ஆண்கள் படைப்பிரிவிற்கு தலைமையேற்றவர் மருது சகோதரர்கள். ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர்கள் மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர் குயிலி. பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர் குயிலி. எந்த நாளில் சிவகங்கை கோட்டை கதவுகள் திறக்கப்பட்டிருக்கும்னா விஜயதசமி. எந்த நாளில் சிவகங்கை கோட்டையின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கும்னா விஜயதசமி. வேலுநாச்சியார் யாருக்காக நடுகல் வழிபாடு செய்தார்? உடையாள். ரொம்ப முக்கியம். இந்த உடையாளோட நடுகலுக்கு முன்னாடி தான் தன் வைத்திருந்த தாலியை காணிக்கையாக வச்சு சாமி கும்பிட்டு தான் அந்த போரை ஆரம்பிக்கிறாங்க. ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளோ பெருமைப்படுத்தியிருக்காங்க உடையாளுக்கு. அப்போ வேலுநாச்சியார் யாருக்கு நடுகல் வழிபாடு செய்தார் அப்படின்னா உடையாள். அந்த உடையாளோட நடுகல் வழிபாட்டுக்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னா தாண்டவராயர். அவர் தான் போய் முறையிடுறாரு. ரெண்டு கேள்வியும் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் புரிஞ்சு படிக்கணும். யார் தம் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து வீர மரணம் அடைந்தார்? தற்கொலை படையாக மாறி தன் நாட்டுக்காக வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க குயிலி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த விஜயதசமி அன்னைக்கு இவங்கெல்லாம் உள்ளே போயிடுறாங்க. இவங்க தன் மீது தீயை வச்சுக்கிட்டு ஆயுத கிடங்குக்குள்ளே குதித்து அங்கே இருக்க ஆயுதங்களை அழிச்சிடுறாங்க. ஸோ நம்மளுடைய படை எளிமையாக ஜெயிச்சிருது. அதுக்கு தான் இந்த ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்காங்க. யார் தம் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து வீரமரணம் அடைந்தார்? ஆன்சர் குயிலி. குயிலியோட தியாகமும் ஒரு காரணம் வேலுநாச்சியார் அவர்களின் வெற்றிக்கு ரொம்ப முக்கியம் அது.
குயிலியின் துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வேலு நாச்சியார். குயிலியின் துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் என்று கூறியவர் யார்? வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரின் காலம் என்ன? 1730 முதல் 1796 வரை. 1730 டு 1796 வரை. ரொம்ப ரொம்ப முக்கியம். 1730 டு 1796. வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு என்ன? 1780. 1780. வேலு நாச்சியார் அவர்கள் சிவகங்கை மீட்ட ஆண்டு என்ன? 1780. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்தவர் யார்? வேலு நாச்சியார் அவர்கள். அடுத்து பொறுத்துக. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பன்முகத்தன்மை இருக்கும். அந்த தன்மையின் மூலமாக தான் இந்த போரில் ஜெயிச்சு ஆங்கிலேயரிடமிருந்து சிவகங்கையை மீட்டிருப்பாங்க. அது எந்தெந்த தன்மைன்னு வச்சு ஒரு பொறுத்துக கொடுத்துருக்கோம். வேலு நாச்சியார் அவர்கள் வீரத்துக்கு எடுத்துக்காட்டு, மருதுபாண்டியர் அவர்கள் ஆற்றலுக்கு எடுத்துக்காட்டு, ஹைதர் அலி அவர்கள் உதவி செஞ்ச உதவிக்கு எடுத்துக்காட்டு, குயிலி உயிர் தியாகத்துக்கு எடுத்துக்காட்டு. இதன் மூலமாக தான் சிவகங்கை மறுபடியும் மீட்கப்படுது. அந்த பாடத்தோட கடைசி லைன் இதுதான். கண்டிப்பாக கேள்விகள் எதிர்பார்க்கலாம். வேலுநாச்சியார் அவர்கள் வீரம், மருது சகோதரர்கள் ஆற்றல், ஹைதர் அலி உதவி, குயிலி தியாகம். ரொம்ப ரொம்ப முக்கியம்.